கிரகண காலம் அப்படிங்கிறத அது ஒரு புண்ணிய காலமாக சொல்றணும் உள்ளபடியே கிரகண காலங்கிறது புண்ணிய காலம் இன்னைக்கு கிரகணம்னா அது ஏதோ ஒரு தீட்டுக்கான காலம் மாதிரி ஆக்கிட்டோம் எப்படி நேர்ந்ததோ தெரியல சைவ அன்பர்கள் குறிப்பா தீட்சை பெற்றவர்கள் கிரகண காலம் அடுத்து வரக்கூடியது அது சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ அந்த நேரத்துல கிடுகிடுன்னு வீட்டுல இருக்கிற சாமி உள்ளெல்லாம் பூட்டிட்டு எதுவும் இந்த மாதிரி சிவசிந்தனையே இல்லாம இருக்கணுங்கிற மாதிரி எல்லாம் ஆக்கி வச்சிட்டாங்க உள்ளபடியே கிரகண காலத்துல குளிச்சு முடிச்சு சிவபூஜை பண்ணணும் வழக்கம் இருக்கக்கூடிய அன்பர்கள் சிவபூஜை செய்யறவங்க கிரகணம் நடந்துகிட்டே இருக்கும் போது சிவபூஜை பண்ணனும் சுவாமிக்கு கிரகண காலத்தில் செய்யப்படும் அபிஷேகம் பூஜையும் ஜபங்களும் பலபடியாக அதிகப்படுத்தி பலனை தரும் சொல்லப்பட்டிருக்கு கிரகணம்னு வந்துருச்சுனாலே முதல் வேலை பூஜை ரூபா பூட்டிடுறோம் அது அப்படி வழக்கமே இல்லை எதனால வந்ததோ இந்த குழப்பம் தெரியல இன்னிக்கும் தொன்மையான நகரங்களிலே குறிப்பாக திருவாரூரிலே தியாகராஜ சுவாமி சன்னதியில கிரகணம் நடந்து கொண்டே இருக்கும் போது சுவாமிக்கு மகாபிஷேகம் நடக்கும் ராத்திரி ஒரு மணிக்கு சந்திர கிரகணம் வந்தாலும் கோயிலை மறுபடியும் தரந்து ஒரு மணிக்கே கிரகணம் நடக்கிற காலத்திலேயே சுவாமிக்கு மகாபிஷேகம் செய்து கொண்டிருப்பார்கள் கமலாலய குளக்குறையில அடியார்கள் உட்கார்ந்து சிவபூஜை செய்வது ஜபம் எல்லாம் பார்க்கலாம் கிரகண